வைரலாகும் சரக்கு சாங்.
லக்க லக்க லடுக்கி நான் தான் டாஸ்மாக்கு, பீர் பிராண்டி விஸ்கி தொட்டா பாஸ் மார்க்கு.
இயக்குனர் ஆதிராஜன் எழுதிய லக்கா லக்கா லடுக்கி நான் தான் டாஸ்மாக்கு, பீரு பிராந்தி விஸ்கி தொட்டா பாஸ்மார்க்கு.
லக்க லக்க லடுக்கி நான் தான் டாஸ்மாக்கு, பீர் பிராண்டி விஸ்கி தொட்டா பாஸ் மார்க்கு.
ஸ்டைலிஷ் தமிழச்சி ஸ்ரீநிஷா பாடலுக்கு மேக்னா நாயுடு குத்தாட்டம்.
லக்க லக்க லடுக்கி நான் தான் டாஸ்மாக்கு, பீர் பிராண்டி விஸ்கி தொட்டா பாஸ் மார்க்கு.
சிலந்தி, ரணதந்திரா, அருவா சண்டை, நினைவெல்லாம் நீயடா ஆகிய படங்களை இயக்கிய ஆதிராஜன் தனது கோல்டன் மேஜிக் கிரியேட்டர் பட நிறுவனம் சார்பில் எழுதி இயக்கி தயாரித்திருக்கும் படம் தீரா பகை. கன்னட திரையுலகின் முன்னணி நடிகரான விஜய ராகவேந்திரா நாயகனாக நடிக்க தென்னிந்திய மொழிகளில் பிரபலமான ஹரிப்ரியா கதாநாயகியாக நடித்திருக்கிறார். படத்தில் இடம்பெற்றிருக்கும் ஒரு ஸ்டைலான குத்துப்பாடலை இயக்குனர் ஆதிராஜன் எழுதியிருக்கிறார். நட்சத்திர ஹோட்டலின் பாரில் நடன மங்கை ஒருத்தி அனைத்து விதமான மதுபானங்களையும் தன் உடலோடு ஒப்பிட்டு பாடுவது போன்ற அந்த பாடல் லக்க லக்கா லடுக்கி நானா டாஸ்மாக்கு, பீரு பிராந்தி விஸ்கி தொட்டா பாஸ்மார்க்கு, கண்ணு ரம்மு கன்னம் ஜின்னு, நாட்டு சரக்கு நடந்து வந்தாலே, ஸ்மைல் பிரீசர் ஸ்டைல் ஓட்கா லிப்பரண்டில் வைனு தந்தாலே என்று தொடர்கிறது. இந்த பாடலை ஸ்டைலிஷ் தமிழச்சி ஸ்ரீநிஷா ஜெயசீலன் கிக் ஏற்றும் குரலில் பாடியிருக்கிறார்.
இவர் அரண்மனை போர் படத்தில் தமன்னாவின் கவர்ச்சி ஆட்டத்தில் சூப்பர் ஹிட்டான அச்சோ அச்சோ அச்சச்சோ உட்பட.
ஏராளமான ஹிட் பாடல்களை பாடி ரசிகர்களின் இதயங்களை திருடியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சரக்கு சாங் நிச்சயமாக பெரிய அளவில் வைரலாகும் என்று நம்பிக்கையுடன் கூறினார் ஸ்ரீநிஷா.
லக்க லக்க லடுக்கி நான் தான் டாஸ்மாக்கு, பீர் பிராண்டி விஸ்கி தொட்டா பாஸ் மார்க்கு.
பல படங்களில் நாயகியாக நடித்த மேக்னா நாயுடு இந்த பாடலுக்கு சமத்தியாக கவர்ச்சி ஆட்டம் போட்டிருக்கிறார். எம் ஜி கார்த்திக் இசையில் உருவான இந்த பாடலுக்கு மாஸ்டர் சிவகுமார் நடனம் அமைத்திருக்கிறார். பல பிரம்மாண்ட படங்களுக்கு ஒளி ஓவியம் தீட்டிய ராஜேஷ் கே நாராயண் ஒளிப்பதிவு செய்துள்ளார். படத்தொகுப்பை கே ஜி எஃப் படப்புகழ் எடிட்டர் ஸ்ரீகாந்த் கையாண்டிருக்கிறார். மற்ற பாடல்களை கவிஞர் சிநேகன் எழுதியிருக்கிறார். ரஞ்சன் குமார், ஆத்ரிகா ரமேஷ் உட்பட பலர் நடிப்பில் விறுவிறுப்பான ரொமான்டிக் த்ரில்லர் படமாக உருவாகி இருக்கும் தீரா பகை விரைவில் திரைக்கு வருகிறது.
நான் தான் டாஸ்மாக்கு, பீர் பிராண்டி விஸ்கி தொட்டா பாஸ் மார்க்கு. லக்க லக்க லடுக்கி நான் தான் டாஸ்மாக்கு.